Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், காலையில் நான் இந்த கார்டனை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த தென்னை தேங்காய் உரிச்சிட்டு அந்த மட்டையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எலி வந்து 7 குட்டி போட்டு வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், அந்த குட்டிங்கெல்லாம் என்ன அழகாக இருக்குதுன்னு. இதை நான் கவனிக்காமல் விட்டேன்னா இந்த எலி இங்கே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதை பிடிக்கிறதுக்கு எங்கே இருந்தாலும் ஒரு பாம்பு வந்துடும். ஸோ இப்போ இதெல்லாம் நான் வந்து அப்புறப்படுத்திட்டேன், வேறு இடத்துக்கு இது பண்ணிட்டேன், வயல் பக்கம் போட்டுட்டேன். பாருங்கள் எத்தனை குட்டி போட்டு வச்சுருக்குது. இயற்கையில் வந்து ஒன்றுக்கு ஒன்று உணவாகி சமநிலை வந்து சமநிலை சீராக்கப்படுதுன்னு சொல்கிறோம். இப்போ எலிக்கு வந்து பாம்புக்கு வந்து எலி உணவு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று சார்ந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த எலி பண்ணுற அட்டகாசம் இருக்குதுங்களே, வீட்டுக்குள்ளார பூந்துட்டால் அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு ரணகளம் தான் வீட்டில். அதே மாதிரி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு செடி, ஒரு பயிர், ஒரு பழம் எதையுமே விடாது. இது கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுதோ இல்லையோ கொறிச்சு போட்டுரும். அதே மாதிரி சப்போஸ் நம்ம தெரியாமத்தனமாக கொடியில் துணி போட்டிருந்தா கூட மரங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இது வந்து துணியில் கூட அதை கடிச்சு போட்டுருது. அந்த மாதிரி ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடியது இந்த எலி இனம்தான். அதனால் எலியெல்லாம் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்துச்சுன்னா நான்லாம் கண்டிப்பாக அப்புறப்படுத்தியே தீர்றதுன்னு முடிவு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், 7 குட்டி. ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்குது. என்ன செய்ய முடியும், நமக்கு தீமை செய்கிறவங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுக்க முடியாது இல்லையா? தெரியாமல் தீமை நடந்தால் ஓகே, தெரிஞ்சே தீமை நடக்கும்போது நம்ம விலைக்கு தானே வைக்கணும். அந்த மாதிரி தான் நான் இந்த எலியெல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் கொண்டு போய் குப்பையில், அதாவது அது குப்பை மாதிரி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போட்டுட்டேன். அவங்க அம்மாவும் அங்கே ஓடி போயிடுச்சு. விவசாயிங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த எலினால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. விவசாயம் ஒரு சோளம் போட்டால் அந்த சோளத்தெல்லாம் நெல் பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நெல் வயலில் போடும்போதெல்லாம் வந்து எல்லாம் வந்து அந்த சுற்றி கம்பி போடுறாங்க, மின்சார கம்பி. அந்த மின்சார கம்பி போடுறதுனால மனுஷனுக்கு எவ்வளோ பாதிப்பு வருது. தெரியாதனமாக மாடு இந்த மாதிரி விழுந்து இறந்துருக்குது, ஆட்கள் இறக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து நம்ம சிறுசாக இருக்கப்பயே இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டா தான் நமக்கு பின்னால் பிரச்சனை இருக்காது. எலி எதுக்கு தான் பிறந்திருக்குனே தெரியல. எலி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும். இதுக்கு என்ன பர்பஸ் இருக்குன்னு தெரில. ஒன்று பாம்புக்கு இரையாகுது, அவ்வளோதான். இல்லை நம்ம மாதிரி ஆளுங்களால் அது தூக்கி எறியப்படுது, அவ்வளோதான். இது வேறு என்ன பர்பஸ்க்காக இருக்குன்னே தெரியலை. Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.